கருணாநிதி நூற்றாண்டு நினைவு 100 ரூபாய் நாணயத்தில் ஹிந்தி மொழி இடம்பெற்றிருப்பது குறித்து தனது வாழ்நாள் முழுவதும் ஹிந்தியை எதிர்த்த கருணாநிதி நாணயத்தில் ஹிந்தி எதற்கு என்று திமுகவின் உடன்பிறப்புகள் கேள்வி எழுப்பிய வண்ணம் உள்ளனர். இதற்கு முதல்வர் Stalin கூறுகையில், அண்ணாதுரைக்கு நாணயம் வெளியிட்ட போது இதே கேள்வி எழுந்தது. கருணாநிதி முயற்சியால் அந்த நாணயம் அண்ணாதுரையின் தமிழ் கையெழுத்துடன் வெளியிடப்பட்டது. அதேபோல் கருணாநிதி நூற்றாண்டு நாணயத்தில் அவருக்கு பிடித்த தமிழ் வெல்லும் வார்த்தையுடன் அவரது கையெழுத்துடன் நாணயம் வெளியிடப்பட்டுள்ளது என விளக்கம் அளித்தார். எனினும் சமூக வலைதளங்களில் நாணயம் வெளியானது குறித்த எதிர்ப்பு மற்றும் ஆதரவுடன் அடுக்கடுக்கான விமர்சனங்கள் காரசாரமாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. கவிஞர் Vairamuthu தன் பங்கிற்கு எக்ஸ் தளத்தில் சமாதான தூதுவிட்டு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை மத்திய அரசு வெளியிடுகிறது. அதை வரவேற்போம், வாழ்த்துவோம். காலமெல்லாம் ஹிந்தியை எதிர்த்த கலைஞர் நாணயத்தில் ஹிந்தியா என்று சில தோழர்கள் வினவுகிறார்கள். அவர்களுக்கு அன்போடு ஒரு சொல். இந்திய பணத்தாளில் ஹிந்தியோடு தமிழும் விளங்குவதால் அது சமன் செய்யப்படுகிறது, ஏற்றுக்கொள்கிறோம். கலைஞர் நாணயத்திலும் ஹிந்தியோடு தமிழ் வெல்லும் என்ற கலைஞர் கையெழுத்தும் இடம் பிடித்திருப்பதால் இங்கும் அது சமன் செய்யப்பட்டுவிட்டது. வரலாற்று நிகழ்வில் வசை எதற்கு, களிப்புறுவோம். களங்கம் எதற்கு, நிலவை ரசிப்போம் என பதிவிட்டுள்ளார். உங்களுக்குனா ரத்தம், எங்களுக்குனா தக்காளி சட்னியா என Vairamuthu வின் சமாதான உரைக்கும் சமூக வலைதளங்களில் வறுத்தெடுக்கும் காரசார விவாதம் பீடுநடை போட்டு வருகிறது.